ஈழம் தாங்கிய தோள்கள் எதிர்பார்த்தவர்கள் நீங்கள் இல்லை. பார்த்தேன் நிலத்திலும், பார்க்கிறேன் புலத்திலும். ஈழம் தாங்கிய தோள்கள் எதிர்பார்த்தவர்கள் நீங்கள் இல்லை. பார்த்தேன் நிலத்திலும், பார்க்கிறேன் புலத்திலும். வாழும் வயதில் எல்லை தெய்வம் நீங்கள். வாழும் வயதில் எல்லை தெய்வம் நீங்கள். அழகு பேர் அழகு அள்ளி எடுத்து அழகு பார்த்த அன்னை. அழகு பேரழகு அள்ளி எடுத்து அழகு பார்த்த அன்னை. களம் வென்றாடி பேரழகு கொடை தந்தவர் நீங்கள். களம் வென்றாடி பேரழகு கொடை தந்தவர் நீங்கள். பணம் மகிழுந்து வீடு சொத்து இளமை இல்லைதான் உங்களிடம். பணம் மகிழுந்து வீடு சொத்து இளமை இல்லைதான் என்று உங்களிடம். ஈழம் தாங்கிய தோள்கள் இருக்கிறதே உங்களிடம். ஈழம் தாங்கிய தோள்கள் இருக்கிறதே உங்களிடம். இவர்களுக்கு வலையொலி விற்பனை வாசிகள் ஈழ தேசியவாதிகள். இவர்களுக்கு வலையொலி விற்பனை வாசிகள் ஈழ தேசியவாதிகள். இளையோருக்கு பாதை காட்டுகிறார்கள் பரிதாபங்கள். இளையோருக்கு பாதை காட்டுகிறார்கள் பரிதாபங்கள். அயல் நாட்டு ஒரு மொழி பேசும் அரசியல். அயல் நாட்டு ஒரு மொழி பேசும் அரசியல் இவர்களுக்கு தியாகிகள். அழைப்பதும் கொடுப்பதும் தாங்கி பிடிப்பதும் உலக தமிழர் எழுச்சியாமே. அழைப்பதும் கொடுப்பதும் தாங்கி பிடிப்பதும் இவர்களுக்கு எழுச்சியாமே. எழுச்சியின் அடையாளமே நீங்கள்தான். எழுச்சியின் அடையாளமே நீங்கள்தான். அதை மறந்தவர்கள் இவர்கள். எழுச்சியின் அடையாளமே நீங்கள்தான். அதை மறந்தவர்கள் இவர்கள். நீங்கள் வாழ்ந்த காலம் விற்பனை இல்லையே ஈழதேசம். நீங்கள் வாழ்ந்த காலம் விற்பனை இல்லையே ஈழதேசம். விற்பனை இவர்கள் காலம் ஈழதேசம் விற்பனை. தலைமையின் நிழல் பதாகை காட்டுபவர்கள் இவர்களுக்கு வழிகாட்டிகள். தலைமையின் நிழல் பதாகை காட்டுபவர்கள் இவர்களுக்கு வழிகாட்டிகள்.
தலைமையின் கரம் பிடித்து தாங்கி நின்றவர்கள் நீங்கள். தலைமையின் கரம் பிடித்து தாங்கி நின்றவர்கள் நீங்கள். மரத்திலிருந்து விழும் இலைகள் அல்ல நீங்கள் மண்ணோடு போவதற்கு. மரத்தில் இருந்து விழும் இலைகள் அல்ல நீங்கள் மண்ணோடு போவதற்கு. கிளை இலை பூ காய் கனி தாங்கி நிற்கும் வேர்கள் நீங்கள். கிளை இலை பூ காய் கனி தாங்கி நிற்கும் வேர்கள் நீங்கள். ஈழம் தாங்கிய தோள்கள்.